வணக்கம் நண்பர்களே, நாம் இன்றைக்கி பார்க்க போகிற வண்டி என்னென்னு பார்த்தீங்கன்னா Mahindra Arjun triple five tractor ஒன்று சேல்ஸ்க்கு வந்திருக்குங்க. இதை பற்றி தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்த்துட்டு நண்பர்கள் உடனே சப்ஸ்கிரைப் பண்ண கிளிக் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணிக்கிங்க. ஆல் என்ற ஆப்ஷன் செட் பண்ணிட்டு நம்ம போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோ ஃபோனுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். உங்களுக்கு தேவைப்படுற டிராக்மெண்ட்ஸ் நீங்கள் வாங்கி பயன்படுத்திக்க முடியும். உங்கள்கிட்ட ஏதாவது tractor, J C B, rotavator, tipper, cultivator சேல்ஸ்க்கு இருந்தாலும் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம உங்களும் சேல்ஸ் பண்ணி கொடுத்துடலாம் நண்பர்களே. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த மஹேந்திரா அர்ஜுன் ட்ரிபிள் ஃபைவ் டிராக்டர்னுடைய மாடல் ஆஃப் the year பார்த்தீங்கன்னா டூ தௌசண்ட் ஃபோர்டீனுங்க. ரெண்டாயிரத்தி பதினாலு model Arjun triple five ultra ஒன்றுங்க. வண்டியினுடைய ஆப்ஷனல்ஸ் பார்த்தீங்கன்னா பவர் ஸ்டரிங் வந்துருங்க, ஆயில் பிரேக் வந்துருங்க. வண்டியினுடைய எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸில் பார்த்தீங்கன்னா டாப்பு பார்த்தீங்கன்னா குத்துக்கால் டாப், பெரிய டாப்புங்க. பம்பர் பார்த்தீங்கன்னா நல்ல ஹெவியான பம்பர் ரெண்டுமே அவைலபிளாக இருக்குங்க. வண்டியினுடைய டயர் கண்டிஷன்ஸ் பார்த்தீங்கன்னா பேக் டயர் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபார்ட்டி டு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் இருக்குங்க. ஃப்ரண்ட் டயர் பார்த்தீங்கன்னா ஒரு தேர்ட்டி டு ஃபார்ட்டி பர்சன்டேஜ் இருக்கும். வண்டியில் பார்த்தீங்கன்னா நாலு டயரும் நல்ல குட் கண்டிஷனில் இருக்குங்க. வண்டியின் இன்ஜின், கியர் பாக்ஸ், கிரவுண்ட் எல்லாமே தெளிவாக இருக்கிறதா வண்டி ஓனர் சொல்லியிருக்காருங்க. இந்த வண்டியினுடைய ஹெச்பி கேட்டகரின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பது ஹெச்பி கேட்டகரியில் வரக்கூடிய வண்டிங்க இந்த வண்டி. வண்டியினுடைய யூசேஜ்னு பார்த்தீங்கன்னா அஞ்சு கொத்து, ஒம்பது கொத்து, ட்ராலி, ரொட்டாவேட்ரு எல்லாத்துக்குமே வண்டி அருமையாக இருக்கும். நல்ல இழுவை திறன், நல்ல டீசல் சிக்கனம் கொடுக்கக்கூடிய வண்டிங்க இந்த வண்டி. வண்டியில் பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு குறைன்னு பார்த்தீங்கன்னா டபுள் கிளச் மட்டும் வராதுங்க. மற்றபடி ஃபுல் ஆப்ஷன் வண்டிங்க. ரொட்டாவேட்ரு, உழவுக்கு எல்லாமே ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த வீடியோவை பார்த்துட்டு நண்பர்கள் நீங்கள் யாராவது Mahindra Arjun triple five tractor வச்சுருந்தீங்கன்னா வண்டியினுடைய பர்ஃபார்மன்ஸ், டீசல் மைலேஜ் எப்படி இருக்குது, என்ன பர்ஃபார்மன்ஸ் யூஸ் பண்ணுறீங்க என்னங்கிறத மறக்காமல் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வண்டியை வாங்கலாம்னு நினைக்கிறவங்க உங்கள் கமெண்ட்ஸை பார்த்து தெரிஞ்சுக்குவாங்க. வண்டி பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாலு மாடல் ட்ரிபிள் ஃபைவ். இந்த வண்டிக்கு கேட்கக்கூடிய விலை விவரம் பார்த்திங்கன்னா மூணு லட்சத்தி எண்பதனாயிரம் ரூபா கேட்குறாருங்க வண்டி ஓனரு. ரேட்டு பார்த்திங்கன்னா ஃபிக்ஸட் ரேட்டு கிடையாதுங்க. நேரில் வந்து உட்காந்து பேசும்போது கட்டாயமாக விலையை அனுசரித்து கம்மி பண்ணி கொடுத்துட்லான்னு சொல்லியிருக்காரு. வண்டி இருக்கக்கூடிய லொக்கேஷன் பார்த்திங்கன்னா விழுப்புரம் மாவட்டத்தில் தாங்க வண்டி அவைலபிளாக இருக்குது. தேவை இருக்க விவசாய நண்பர்கள் டிஸ்கிரிப்ஷனில் இருக்க கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். கால் பண்ணி டீட்டெயில்ஸ் கேட்டு நேரில் வாங்க. நேரில் வந்து வண்டி இன்ஜினு, கீர் பாக்ஸ், க்ரௌண்ட் உங்களுக்கு தெரிஞ்ச மெக்கானிக் யாராவது இருந்தாங்கன்னா கூட்டு வந்து செக் பண்ணி பார்த்துட்டு புக்கு பேப்பர் எல்லாமே செக் பண்ணி பார்த்துட்டு விலை பேசி எடுத்துக்கலாங்க. தேவை இருக்கவங்க வாங்கி பயன்படுத்திக்கிங்க. நன்றி நண்பர்களே, மற்றொரு வீடியோ பதிவில் சந்திப்போம்.